ஐந்தாம் நாள் காலை எட்டு மணிக்கு.
இன்னைக்கு நான் தூங்கியிருப்பேன் தானே பிக் பாஸ் நினைச்சிருங்க? நோ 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 நோ, இன்னைக்கு நான் எந்திரிச்சிட்டேன். இன்னைக்கு பாருங்க செம்மையா எப்படி ஆக்டிவா இருக்க போகுது இந்த டேன்னு பாருங்க. Yes, stay tuned. மறந்துட்டேன். Good morning Bigg Boss.
Bigg Boss வீட்டிலிருந்து ஒருவர் தப்பிக்க முயற்சிக்கிறார். இது முற்றிலும் பிக் பாஸின் விதிமுறைகளை மீறும் ஒரு செயலாகும். காக்ரோச், கன்ஃபெஷன் ரூமுக்கு வாங்க, நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள். ஐந்தாம் நாள் இரண்டு மணி. பிரபு.
Okay Bigg Boss.
எச்சரிக்கை. பிக் பாஸ் வீட்டிலிருந்து ஒருவர் தப்பிக்க முயற்சி செய்தார். அவருக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட்டு வெளியேற்றப்பட்டுள்ளார். இதுபோன்று பிக் பாஸில் உள்ள ஹவுஸ்மேட்ஸ் இன்னொரு முறை யாரும் முயற்சிக்க கூடாது என்று கடுமையாக எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. புரிஞ்சுதா?
Okay Bigg Boss. Okay, thank you Bigg Boss.
மாலை ஆறு மணி. பிரபு, உங்கள் முன்னாடி இருக்க இந்த ஃபைலை எடுங்க.
Bigg Boss.
இந்த ஃபைலில் ஒரு டாஸ்க் இருக்குது.
Okay Bigg Boss.
அந்த டாஸ்க்கை டைனிங் ரூமுக்கு போய் எல்லாருக்கும் முன்னாடி படித்து காமிங்க.
Okay Bigg Boss. Bigg Boss வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காரு, படிக்கிறேன். இது வந்து உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டுள்ளது. இது இந்த வார லக்ஸுரி பஸ் பட்ஜெட்டுக்கான டாஸ்க். நீங்கள் ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க வேண்டும். அந்த நிகழ்ச்சி ஆரம்பம், இடைவேளை, முடிவு வரை தொகுத்து வழங்க வேண்டும். இது உங்களுக்கான லக்ஸுரி பட்ஜெட்னு சொல்லியிருக்காரு. ஓகே பிக் பாஸ், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பண்ணுறோம்.
மாலை ஆறு முப்பது மணி.
வணக்கம் நேயர்களே, இது உங்களுடைய அபிமான பிரபு டாக்கீஸ் வழங்கும் இந்த வாரம் எந்த ராகம் ஒரு செல்ல சிரிப்புக்கான தேடல். ஆமாங்க, நம்ம வந்து நிறைய பேர் பாடுற மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள் பார்த்தாச்சு, காமெடி பண்ற ஒரு நிகழ்ச்சிகளும் வந்து நம்ம பார்த்தாச்சு. இந்த நிகழ்ச்சி வந்து எப்படின்னா, யாரு நல்லா சிரிக்கிறாங்க, எப்படி நல்லா வந்து சிரிப்புல பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னு பாக்குறது தான் வந்து இந்த நிகழ்ச்சி. இது உங்களுடைய பிரபு டாக்கீஸ் வழங்கும் இந்த வாரம் எந்த ராகம், powered by Kalimark Bovonto, co powered by Britannia biscuits. Okay, நம்மளுடைய பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாருமே வந்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்க்காக வந்துட்டாங்க. இப்போ முத முதல்ல நம்ம கிட்ட வந்து பெர்ஃபார்ம் பண்ணி சிரிப்பு அலைகளை வந்து தூக்கி வீச போற முதல் கண்டஸ்டன்ட் வந்து ரமேஷ் ஃப்ரம் காஞ்சிபுரம். வாங்க.
ஓகே, ரமேஷ் அவர் வந்து காஞ்சிபுரத்துல இருந்து வந்திருக்காங்க. இவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இவரு சிரிச்சாருன்னா ஒரு நாள் ஃபுல்லா வந்து பாத்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்லாம் காமெடி பண்ணியிருக்காங்க. இவரு எப்படி நம்மளுடைய இந்த நிகழ்ச்சியில சிரிச்சு காமெடி பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரமேஷ், இது உங்களுக்கான மேடை. ஓகே, நம்மளுடைய காஞ்சிபுரம் ரமேஷ் சூப்பரா வந்து இப்ப பெர்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஜட்ஜஸ் அவங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் அவங்களுடைய மார்க்ஸ் என்னங்கிறத நீங்க சொல்லுங்க, நம்ம இப்ப வந்து பார்ப்போம். Okay okay okay, well done. நீங்க வந்து ரமேஷ் பத்துக்கு எட்டு மார்க்கள் வாங்கியிருக்காங்க. தொடர்ந்து இதே மாதிரியான காமெடி வந்து நிறைய பண்ணுங்க. அடுத்த எபிசோட்லயும் இதே மாதிரி வந்து எதிர்பார்க்கிறோம். ஸோ நேயர்களே, நம்மளுடைய கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்து சூப்பரா செமையா வெரைட்டியா வந்து சிரிப்புல பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஸ்டே டியூன்ட் வித் இது உங்கள் பிரபு டாக்கீஸ் வழங்கும் இந்த வாரம் எந்த ராகம், powered by Kalimark Bovonto, co powered by Britannia biscuits. Stay tuned. நிகழ்ச்சிக்கு நடுவுல நடுவுல பிக் பாஸ் பிக் பாஸ் நான் சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா, என்னோட பிக் பாஸ் யாரு அப்படிங்கிறது தான் வந்து உங்களுடைய பெரிய கேள்வியா இருக்கும். என்னுடைய பிக் பாஸ் யாருங்கிறது நிகழ்ச்சியோட கடைசீட்ல நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்குவீங்க. Stay tuned. Welcome back viewers. இது உங்கள் அபிமான இந்த வாரம் எந்த ராகம், powered by Kalimark Bovonto, co powered by Britannia Milk Bikis. Okay, இப்போ வந்து நம்மளுடைய பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டே இருக்காங்க. அழகா சேமையா சிரிப்பு வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தது நம்ம யாரை வந்து welcome பண்ண போறோம் அப்படின்னா ராயபுரம் ராஜா அவர்கள். இவர் வந்து சிரிப்புலேயே வந்து பெரிய ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Welcome ராஜா அவர்களே, உங்களுடைய கான்செப்டுக்கு இப்போ வந்து நீங்க போலாம். ஃபேண்டாஸ்டிக், ரொம்ப அழகா சிறப்பா வந்து சிரிப்பு நிகழ்ச்சியை வந்து கொடுத்திருந்தாரு நம்ம ராஜா அவர்கள். ஜட்ஜஸ் உங்களுடைய comments please. Okay okay okay. ம் வா, வெரி குட். நீங்களும் வந்து பத்துக்கு எட்டு மதிப்பெண்கள் வாங்கியிருக்கீங்க. அடுத்த எபிசோட்லயும் வந்து நீங்க சூப்பரா கலக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கிறோம். வியூவர்ஸ், இப்போ வந்து நம்மளுடைய கான்டெஸ்டன்ஸ் எல்லாருமே சூப்பரா வந்து செமையா வந்து பண்ணிட்டே இருக்காங்க. இதே மாதிரி மீண்டும் அடுத்த வாரம் ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸோட ஒரு நிறைய பார்ட்டிசிபேஷன்களோட உங்களை வந்து நாங்கள் கண்டிப்பா சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரபு சியூ டேக்கர். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான பிரபு டாக்கீஸ் வழங்கும் இந்த வாரம் எந்த ராகம், powered by Kalimark Bovonto, co powered by Britannia Milk Biscuits. நன்றி, வணக்கம். பிக் பாஸ், நீங்க கொடுத்த அந்த ஆங்கரிங் டாஸ்க் வந்து முடிச்சிட்டேன். ரொம்ப நர்வஸாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணதுனால கண்டிப்பாக சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்கும், மன்னிச்சிடுங்க. நீங்க இம்ப்ரெஸ் ஆயிட்டீங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து எங்களுக்கு சொல்லுங்க. நன்றி பிக் பாஸ், thank you. ஐந்தாம் நாள் இரவு எட்டு மணி. பிரபு, கன்ஃபெஷன் ரூமுக்கு வாங்க.
Yes Bigg Boss.
உடனடியா.
Okay Bigg Boss.
ஏய் wow, super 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 Bigg Boss, super. Wow, Bigg Boss வந்து அவருடைய லக்ஸரி பட்ஜெட்ல இருந்து எங்களுக்கான ஸ்நாக்ஸ், அப்புறம் வந்து பிஸ்கெட்ஸ், அப்புறம் பொமோகிரானேட், அப்புறம் எனக்கு புளிக்கொண்டு காஃபி பவுடர்லாம் கொடுத்துருக்காங்க. உங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறதுனால இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக thank you very much Bigg Boss, thank you.
இரவு பதினோரு மணி. ஹவுஸ்மேட்ஸ் வெளியேறிய சோகம் ஒரு பக்கம், லக்ஸுரி பட்ஜெட் வென்ற சந்தோஷம் மற்றொரு பக்கம். இரண்டையும் ஒன்றாக கருதி நித்திரையை நோக்கி பிக் பாஸ் வீடு.